Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தேங்காய் பற்றிய அதிசய ரகசிய உண்மைகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். தென்னை பூ பூத்த நாளிலிருந்து தேங்காயாக விளைந்து அது உதிரும் நாள் வரை அனைத்து பருவ நிலைகளும் உள்ளடக்கியது. மேலும் நிலம், நீர், ஒளி, காற்று, விண் ஆகிய பஞ்சபூத தன்மைகளை தன்னுள்ளே கொண்டுள்ளது. இது உடைபடும் இடங்களில் இந்த பஞ்சபூத சக்திகள் குவிக்கப்படுகிறது. இது சித்தர்கள் விஞ்ஞானத்தில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது சிவனின் மூல சக்தியாக உள்ளது. இதிலுள்ள முக்கண்களில் வழியே பஞ்சபூத சக்திகள் இழுக்கப்பட்டு சேமிக்கப்படுகிறது. தேங்காயின் உட்புறத்தில் பஞ்சபூத சுழற்சி சுழன்று கொண்டே இருக்கும். கோவில் விக்கிரகத்தின் முன் தேங்காய் உடைக்கும் போது அது இறை சக்தியை வெளிக்கொணரும் ஆற்றல் சக்தியாக உள்ளது. இதனால் மூலஸ்தானத்தில் பக்தர்களுக்கு உடனடி இறையாற்றல் கிடைக்கிறது. ஒரே இடத்தில் தேங்காய் சிதறி காய் இடும்போது அங்கே பஞ்சபூத சக்தி சுழன்று கொண்டே இருக்கும். முச்சந்தியில் சிதறுகாய் அந்தியில் இடும்போது அங்கே தீய துர்சக்திகள் விலகி அடிக்கப்படுகிறது. ராகுகேது தேசம் உடையோர் ஞாயிற்றுக்கிழமையில் பிற்பகலில், திங்கள் கிழமையில் முற்பகலில் முச்சந்தி விநாயகருக்கு வாரந்தோறும் சிதறுகாயிட்டால் கால சர்ப்ப தோஷம் கூட சரியாகிவிடும். அவரவர் வசதிக்கேற்ப வீட்டில் ஒரு தேங்காய் உடைத்து பூஜை செய்தால் பிணிகள் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். பில்லி சூனியம், தீய சக்திகள் போன்ற பாதிக்கப்பட்ட நபருக்கு மறு நவமி வரை அந்நியில் தேங்காய் உடைத்து உடன் நுகரச் செய்தால் குணமாகிவிடும். இது சித்தர்கள் முறையாகும். முள்ளம்பன்றி முள், எட்டிமரவேர் இரண்டையும் நம் வீட்டில் நமக்கு எதிரான வேண்டாதவர்கள் வைத்துவிட்டால் சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கும். இதற்கு நல்ல விளைந்த தேங்காயை உடைத்து வாசலில் ஒரு நாள் முழுக்க வைத்துவிட்டால் சுபிட்சம் ஏற்படும். மாலையில் அந்த தேங்காயின் உட்புறம் வியர்த்து பிசுபிசுவென்று இருப்பதை காணலாம். குழந்தைகளுக்கு தேங்காய் பால் அடிக்கடி சாறு கொடுத்தால் உடல் பலமாகும், ஞாபக சக்தி கூடும். வீட்டில் தீய திருஷ்டி விலக நவமி திதியில் நல்ல தேங்காய் மஞ்சள் தடவி முக்கண்ணில் திலகம் இட்டு சிகப்பு துணியில் கட்டி வீட்டு வாசல் முன் கட்டிவிட்டால் எப்பேற்பட்ட திருஷ்டியும் கழிந்துவிடும். நிறைய வீட்டில் பார்த்திருப்போம், வெளிநாடு செல்ல தடை ஏற்பட்டால் ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாளில் விநாயகருக்கு சிதறுகாயிட்டு வழிபட்டால் காரியம் சித்தியாகும்.
அக்கால ராஜாக்கள் அந்நிய தேச பயணத்திற்கு முன் இந்த நட்சத்திர நாளில் தேங்காய் முக்கண் வழிபாடு செய்தே சென்று வருவர். தெய்வீகமான தேங்காய் பற்றி இன்னும் ஏராளமான தகவல்கள் உள்ளது. உங்கள் நல்லாசியுடன் இதை நான் கூறியுள்ளேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.